திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்கில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரம். யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ, இல்லை அனுஷம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நானா நீ நூனு பேரில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான பீப்புள்ஸ்க்கு என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும், நட்சத்திர சம்பவங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் வயதிலேயே ஒரு மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்க, கலப்பு திருமணம் பண்ணுறவங்க, அதே போல் கணவன் மனைவியிட பிரச்சனையாகவே இருக்கிறவங்க, இல்லை விவாகரத்து நோக்கி போகிறவங்க, ஒரு மாதிரி கெட்ட பெயர் ஏற்படக்கூடியது, அதாவது வீட்டில் இந்த பையனா இப்படி அப்படிங்கிறக்கூடிய மாதிரியான விஷயங்களோ, இல்லை வந்து அவங்களால அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேரோ நடக்குது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனா அந்த அனுஷம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை தவிர்த்துக்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யறது மூலமாக, அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மூலமாக அந்த பிரச்சனைகள் வெளியே வரலாம். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்த்துக்கள்.